வணக்கம் நண்பர்களே, welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்களை பார்க்குறோம். அதுலேயும் குறிப்பாக வந்து இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு யாருக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டாவது ராசி நமக்கு வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகத்தில் வந்து நமக்கு விருச்சகத்தில் சந்திரன் இருந்தாருன்னா விருச்சகத்திலிருந்து எண்ணி வாங்க ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. அப்போ மிதுன ராசிக்கு வந்து இன்றைக்கி சந்திராஷ்டமமாக இருக்கும். இன்றைய நாள் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் கோயில் வழிபாடு, ஆலய வழிபாடெல்லாம் செய்யலாம். கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் சிறப்பு இருக்காது. அதே மாதிரி சில விஷயங்களில் உங்களுக்கு மனப்பதட்டம், குழப்பங்கள் இதெல்லாம் வரக்கான வாய்ப்புகளும் இருக்கும். சரிங்களா? அதை மட்டும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்குறோம். அதே மாதிரி முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேசம் மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வந்து வெண் மஞ்சள் நிறம். சரிங்களா? அதே மாதிரி தாமதங்கள் உண்டான நாளாகவும், விமர்சனங்கள் மறையும் நாளாகவும், அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதனால் இன்றைய நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, பேச்சுக்களில் கொஞ்சம் கவனம் தேவையாக இருக்கணும். அதே மாதிரி பணிபுரியும் இடத்துல வந்து சிறு வியாபார சம்பந்தமான வெற்றி தோல்விகள் தோன்றி மறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சூழ்நிலைக்கு ஏற்று அறிந்து செயல்படுறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பொறுமையோடு செயல்படுறது ரொம்ப நன்மையை ஏற்படுத்தக்கூடிய இருக்கும். வியாபாரம் வியாபாரம் சம்பந்தமான பள்ளிகளில் அலைச்சல்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். விவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு ப்ளஸ் ஒன்பது அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் வந்து வெண் மஞ்சள் நிறம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிஷபம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடப்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் பழுப்பு நிறம். சரிங்களா? ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகும், மதிப்பு உயரும் நாளாகும், தன்னம்பிக்கை பிறக்கும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சகோதர வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தனிப்பட்ட பணியும் பணியில் செய்து முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தை மதிப்பு உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. த தம்பதிக்குள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. செல்வத்தின் மூலமாக புரிதல் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். முடிவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். மனதளவில் இருந்த புதிய நம்பிக்கைகள் பிறக்கிறதுக்கான பாராட்டுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா வடக்கு, ராசியா நிறம் பழுப்பு நிறம்ங்கிறது உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி நாலு ப்ளஸ் ஏழு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் பொன்னிறம். பொன்னிறம் தான் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆதாயகரமான நாளாகும், நெருக்கம் அதிகரிக்கும் நாளாகும். அதே மாதிரி முடிவுகள் கிடைக்கும் நாளாகும். சகோதர வழியில் ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும், தடைகள் விலகிறதுக்கான வாய்ப்புக்கும், செல்வாக்கு அதிகரிக்கிற இருக்கும். மறதி மறதி பிரச்சனைகள் கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மன சங்க சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி பதட்டமான சூழ்நிலைகள் கொஞ்சம் உருவாக இருக்கும். இன்றைய நாளில் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கும். சந்திராஷ்டம நாளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கவனமாக வேண்டும். விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் வந்து பிரவுன் நிறம். ஆதாயகரமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து எட்டு நாலு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி கிழக்கு, ராசியா நிறம் அடர் பச்சை. சரிங்க, அடர் பச்சை ரொம்ப இருக்குது. ஆதாயகரமான நாளாகும். பிரார்த்தனைகள் நிறைவேறும் நாளாகும். ஆர்வம் ஏற்படும் நாளாகும். குடும்பத்தில் இருந்த ஆதரவு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். உடன் பிறந்தவருடைய சுயரூபம் புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. நீண்ட காலமாக இருந்த பிரச்சனைகள் நிறைவேறக்கும். வியாபாரத்தில் சில நெருக்கடியான சூழ்நிலைகளை தோன்றி மறையறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்குது. அதே மாதிரி உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி செல்வாக்கு உயரும் நாளாகும். புதுமையான விஷயங்களை ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகும். தோல்விகள் மறையும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியான நிறம் வந்து அடர் பச்சை. சரிங்களா, அடர் பச்சை தான் உங்களுக்கு. அதே மாதிரி ஆறு ப்ளஸ் ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு, ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொன்னிறம். சரிங்களா, அனுசரித்து அனுசரித்து செல்வது நல்லது. ஆதாயகரமான நாளாகும். மதிப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அனைத்து காரியங்களும் செய்து முடிக்கக்கூடிய உறவினர்களுடைய புரிதல் ஏற்பட காரியங்களை செய்து முடிப்பீர்கள் முடிப்பீர்கள். உறவினர்களிடத்திலிருந்து அனுசரித்து செல்வது நல்லது. முயற்சிகள் உண்டான நாளாகும். புதிய வேலைகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். பயணங்கள் ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாகும். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். சூழ்நிலைக்கு உருவாக்குவீர்கள். மனதளவில் இருந்த குழப்பங்கள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி உழைப்பால், கடின உழைப்பால் மதிப்பு உயரக்கூடிய நாளாகும். ஏற்ற இறக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மூணு எட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம். அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் ஒத்துழைப்புகள் மேம்படும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும், புதிய புரிதல் ஏற்படக்கூடிய நாளாகும். பேச்சுக்கள் மூலமாக காரியங்களை சாதிக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி வீட்டில் தேவைகளை பூர்த்தியாகக்கூடிய நாளாகும். மகிழ்ச்சி விளையாடக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி ஒன்று ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகும். விளையாட்டுத் துறைகள் போட்டிகளிலிருந்து தேர்வடைவதற்கான வாய்ப்பு இருக்கும். உயர் அதிகாரியுடைய உதவி உயர் அதிகாரிகளுடைய இடத்திலிருந்து வேறுபாடுகள் மறையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். முயற்சிகள் கைகூடக்கூடிய நாளாகவும் இருக்கும். வேலை இடத்துல இருக்கக்கூடிய அந்த பணிகள்லாம் கொஞ்சம் துரிதமாக செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி உங்களுக்கு அனுகூலமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசியா நிறம் வெளிர் நீலம். சரிங்களா, அதே மாதிரி உங்களுக்கு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி வந்து அஞ்சாம் நம்பர் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் வந்து இளம் நீலம். சரிங்களா, இழுபறிகள் மறையும் நாளாகும். சிந்தனைகள் மேம்படும் நாளாகும். சாதனைகள் புலப்படும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி வருமானத்தில் கொஞ்சம் நிறைய இழுபறிகள் இருந்தாலும் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறுகிய தூர பயணங்கள் மூலமாக சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். குழந்தைகள் வழியில் சார்ந்த சிந்தனைகள் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மென்பொருள் சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை உண்டான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி முயற்சிகள் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கருத்து வேறுபாடுகளை மதிப்பு கொஞ்சம் மறையறதுக்கான வாய்ப்பு, மதிப்பு கிடைக்கக்கூடிய நாளாகும். அரசு தொடர்பான உதவிகள் சாதகமாக கிடைக்கும். பலன்கள் உண்டான நாளாகவும் இருக்குது. பொறுமை காக்க வேண்டிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் வந்து இளம் நீலம் நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஏழு ப்ளஸ் ரெண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்தது விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு வடமேற்கு, சாரி தென்மேற்கு மேற்கு திசை. மேற்கு பொதுவாக மேற்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? மேற்கு திசை உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு. ராசியான நிறம் வந்து நீலம். சரிங்களா? கவனம் வேண்டும், கவனமாக செயல்படக்கூடிய நாளாக இருக்குது. அதே மாதிரி ஒத்துழைப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி வதந்திகள் மறையும் நாளாகவும் இருக்குது. அதாவது உங்கள் மேலே ஏதாவது புதுசாக வதந்திகளை கிளப்பினாங்கன்னா அது மறைஞ்சிடும். எதிலும் முன்கோபமின்றி செயல்படுறது நல்லது. விலை உயர்ந்த பொருட்கள் மீது கையாள்வதில் கவனம் தேவை. அதே மாதிரி வந்து கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு பொறுமை தேவைப்படுது. அதே மாதிரி கலை சார்ந்த விஷயங்களில் ஒத்துழைப்பு மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி ஒரு விதமான ஆர்வம் இன்மை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வேலை வேலைகளில் ஒத்துழைப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு, ஏற்ற இறக்கம் உண்டான நாளாகும். கொஞ்சம் வதந்திகள் தோன்றி மறையறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா மேற்கு. ராசியான நிறம் வந்து பார்த்திங்கன்னா எட்டு. ராசியான நிறம் வந்து உங்களுக்கு நீல நிறம். அதே மாதிரி எட்டு நாலுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். எட்டு ப்ளஸ் நாலுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு. ராசியான நிறம் இளம் சிவப்பு. அனுசரித்து செல்வது நல்லது. வரவுகள் உண்டான நாளாகவும் சோர்வுகள் உண்டான நாளாகவும் இருக்குது. தந்தை வழி உறவுகளில் அனுசரித்து செல்வது நல்லது. உயர் அதிகாரியுடைய பற்றிய புரிதலை மேம்படுறதுக்கான சமூக நி நிகழ்வுகளில் புதிய கண்ணோட்டங்கள் பிறக்கக்கூடிய நாளாகும். எதிர்பார்த்த சில வரவுகள் உண்டான நாளாகும். மா பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வுகள் உண்டான நாளாகவும் இருக்கக்கூடிய நாளாகவும் பொறுமை காக்க வேண்டிய நாளாக இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு. ராசியான நிறம் இளம் சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சு ப்ளஸ் எட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வடகிழக்கு. ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. சரிங்களா? சிந்தனைகள் மேம்படும் நாளாகவும் சேமிப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும் பிரச்சனைகள் குறையும் நாளாக இருக்கும். அதே மாதிரி தோற்றம் பொலிவு மற்றும் சிந்தனைகள் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சமூக பணிகளில் ஒத்துழைப்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி அதி தடைகள், அதாவது அதிகார தடைகள் சில பயணிகள் மூலமாக செய்து முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எதிர்பார்த்த சில வரவுகள் சேமிப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு, எதிர்காலம் குறித்த சில தெளிவான முடிவுகள் எடுக்க எடுக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நெருக்கம் அதிகரிக்கிறக்கூடிய நாட்களாகவும் இருக்குது. பிரச்சனைகள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் படிப்படியாக குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ப்ளஸ் நாலு ஒன்பது அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாலு ஒன்பது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு நல்ல நம்பர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து தென்மேற்கு. ராசியா நிறம் வந்து வெள்ளை நிறம். சரிங்களா? தெளிவு பிறக்கும் நாளாகும், மதிப்பு உயரும் நாளாகும், புரிதல் அதிகரிக்கும் நாளாகவும், சிந்தனை தெளிவு பிறக்கக்கூடிய நாளாக இருக்கும். கையில் கைத்தொழில் மேன்மை அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். திறமைகள் வெளிப்படக்கூடிய நாளாகும், ஆதாயம் அடையக்கூடிய நாளாகவும் இருக்கும். அதே மாதிரி கௌரவம் பொறுப்போடு செயல்படக்கூடிய நாளாகும் மூலமாக மதிப்பு உயரும் நாளாகவும் இருக்கும். விரும்பிய செயல்கள் செய்து முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மேன்மையான துறைகள், அதாவது வேளாண்மை துறைகளிலும் மேன்மை அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகிறக்கான, அதாவது தொழில்துறையில் இருந்த குழப்பங்கள் விலகிறக்கான வாய்ப்பு இருக்கும். ஆதரவான நாளாகவும் மற்றவர்களை பற்றி புரிந்து கொள்ள அதிகமான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. பகைகள் இருந்தாலும் அது விலகிறக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு எட்டு ப்ளஸ் ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வடகிழக்கு, ராசியான நிறம் வந்து வெள்ளை நிறம். சரிங்களா? குழப்பங்கள் விலகும் நாளாகவும் தெளிவு பிறக்கும் நாளாகவும் ஆதாயம் கிடைக்கும் நாளாகவும் இருக்கும். முன்னேற்றம் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பும் பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலமாக குழப்பங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். புதிய அனுபவங்களால் புத்துணர்ச்சிக்கு உண்டான நாளாகும். மனதளவில் சில தெளிவுகள் பிறக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி பிடிவாத குணத்தை கொஞ்சம் குறைத்துக் கொள்வது நல்லது. அதே மாதிரி நன்மைகள் உருவாகக்கூடிய நாளாகும். அதே மாதிரி வியாபாரத்தில் சில மாற்றங்கள் சூழ்நிலைகள் அமையக்கூடிய நாளாகவும் சக ஊழியர்களுடைய தோற்றம் மறை மறைமுகமான ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி வெற்றிகரமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா வடகிழக்கு, ராசியா நிறம் வந்து வெள்ளை. அதே போல் உங்களுக்கு மூணு ப்ளஸ் ஆறு அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். பன்னிரெண்டு ராசிக்கு பன்னிரெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.